என் பேர் ஹரி. நான் இங்கே யூஎஸில் ஒரு எயிட்டீன் இயர்ஸாக இருக்கேன். இந்த வீடியோவில் நான் ஆகஸ்ட் தேர்ட்டி ஃபஸ்ட் நடந்த கோபிநாத்தோட நீயா நானா ஷோ பற்றி பேசணும்னு ஆசைப்பட்றேன். நீயா நானா வந்து என்னோடய நான் பார்க்குற ஒரே ஒரு T V show and it's one of my most favourite show. ஏன் நீயா நானா பிடிக்குங்கிறதுக்கு நிறைய ரீசன் இருக்குது, நான் அதுக்கப்புறம் வரேன். ஃபஸ்ட்டு நம்ம டாக்ஸ் பற்றி பேசுவோம். ஸ்ட்ரீட் டாக்ஸுக்கும் எனக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது, நான் இங்கே எயிட்டீன் இயர்ஸாக இருக்கேன் அப்படிங்கிற கொஷின் வரலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து ஒரு சின்னோண்டு டவுனு, கும்பகோணம் பக்கத்தில் வலங்கைமான்ன்ற ஊர்லேருந்து தான் நான் வந்திருக்கேன். நான் சின்ன வயசில் நிறைய I mean everyday street dogs வந்து it's it's part of my entire livelihood. நான் ஒரு நாலஞ்சு தெரு தள்ளி தான் டெய்லி பஸ்ஸில் ஏறி கும்பகோணம் போவேன், திரும்பி வருவேன். நானும் அம்மா என்னோடய அக்காலாம் வந்து நாங்கள் நியர்பையில் இருக்கிற ஒரு நியர்பைலாம் இல்லை, லிட்ரலாக அடுத்த தெருவில் இருக்கிற ஒரு டூரிங் டாக்கீஸு ஒரே ஒரு தேட்டரு தான், அங்கே தான் போய் மூவி பார்ப்போம். எவ்வளோ ஸ்ட்ரீட் டாக்னால் நான் இம்பேக்ட் ஆகியிருக்கேன் அட் the time line. உங்களால் இருக்கிற நம்பர் ஆஃப் டாக்ஸை கவுண்டே பண்ண முடியும். எல்லா டாகையும் தெரியும், அந்த தெருவில் ஒரு ரெண்டு நாய் இருக்குது, இந்த தெருவில் ஒரு மூணு நாய் இருக்குது அப்படின்ற இதுவே தெரியும். அந்த மாதிரி it is very personal. எல்லாருக்கும் ஒரு ஒவ்வொரு வீட்லேயும் வந்து சாப்பாடு வைக்கும்போது அந்த நாயே அவங்களுக்கு பர்சனலாக தெரியும். அந்த அளவுக்கான ஒரு கனெக்ஷனும் இருந்தது. அப்படி இருக்கிற டைம்லையே அடுத்த தெருவில் இருக்கிற தேட்டரில் போயிட்டு நம்ம ஒரு செகண்ட் ஷோ மூவி பார்த்துட்டு இப்படி ரிட்டர்ன் வரோம் அப்படின்னா நானும் எங்கள் அம்மாலாம் வந்து உயிரை கையில் பிடிச்சிட்டு தான் வருவோம். அதுதான் ரியாலிட்டி. என் கண்ணு முன்னாடி நாங்கள் கிரிக்கெட் ஆடும்போது வந்து ஒரு வெறி பிடிச்ச நாய் வந்து கடிச்சிட்டே வருது. அப்போல்லாம் வந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரில, கொஞ்சம் நம்ம டீ கடையில் போய் டீ வாங்கிட்டு ரோட்டாவில் டீ எடுத்துகிட்டு வருவோம். ஒரு ஒரு சின்ன பொண்ணு வந்து டீ இப்படி எடுத்துகிட்டு வருது, இங்கே கடிச்சிருச்சு. அந்த பொண்ணு அப்படியே டீயை இப்படி ரோட்டில் வச்சுட்டு அப்படியே பார்த்துட்டு இருக்கு. அந்த நாய் கண்டினியூஸாக ரன் ஆகி எல்லாரையும் அப்படியே கடிச்சிட்டு போயிட்டே இருக்குது. என்னோடய ஃப்ரெண்டு எங்கள் டீமில் இருக்குது, நாங்கள் எல்லாம் திருச்சி வரோம், எங்கள் டீமில் இருக்கிற ஒரு பையனை கடிக்குது. அவனோட அக்கா வந்து தண்ணி குடத்தை அப்படியே தண்ணி குடத்தை தண்ணியை ஊற்றிட்டு அடிக்கிறா. அது அப்படியே கடிச்சிட்டு போயிட்டே இருக்குது. அதை ஸ்டாப் பண்ண முடியாது. அங்கே எல்லோரும் இருக்கும், எல்லாமே நடந்துகிட்ருக்கு. இது இது ஜஸ்ட்டு இது இதில் இதனால் எவ்வளோ பெரிய இம்பேக்ட் ஆனான்னு அப்போ நமக்கு தெரியாது. அப்போலாம் நான் ஒரு சிக்ஸ்த்து செவன்த்து ஸ்டாண்டர்ட் தான் இருக்கும். எங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்டு ஒரு பையன் வயலில் மாடை கடிக்க வந்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாயை வந்து துரத்து அடிக்க போய் அந்த நாய் இவனை கடிச்சு it's it's very heart breaking. நான் இப்போ அதை நினச்சி பார்த்தா கூட எந்த பலனுமே இல்லாமல் அவனை கடைசியில் ஒரு ரூமில் போட்டு நாங்கள்லாம் போய் பார்த்தோம். எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது, வாலில் அவன் வந்து அவன் நகத்தை வச்சு சுரண்டி எதுவுமே பண்ண முடியாமல் இறந்து போனான். It's it's very heart breaking to even think about that, right?
இது இது என்னோடய சொந்த பெரியப்பா வந்து அவரும் நாய் கடித்து இறந்துருக்காரு. அவர்லாம் அவ்வளோ சத்யராஜ் மாதிரி இருப்பார். அவர் அவ அவருமே இறந்துருக்காரு. இதெல்லாம் நான் சொல்கிறதுனால எனக்கு நாய் பிடிக்காது அப்படிலாம் கிடையாது. எனக்கு ரொம்ப நாய் பிடிக்கும். எனக்கு பெட் பண்ணணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்கும். ஒரு ஒரு குட்டி ஃப்ளஃபி டாக் வச்சுருக்கோம், நம்ம அதை பெட் பண்ணுறோம், அது வேறு விஷயம். எதுவுமே இல்லாமல் நம்ம வந்து ஒரு ஸ்ட்ரீட் டாகு எந்த கனெக்ஷனுமே இல்லாமல் நான் கனெக்ஷன் பில்டு பண்ணணும், யாராவது ஐ மீன் இது கடிக்கும்போது எல்லோரும் எங்கே போனீங்க, பதினோரு மணிக்கு மேலே வெளில போகாதீங்க, இதனால் இது ஒரு வாயிலா ஜீவனை, அந்த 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 டிபேட்டுக்கு அவங்க வச்ச டாப்பிக்கு அந்த பாயிண்டர்ஸ்லாம் வந்து it was very heart breaking to see. நம்ம ஒரு ஒரு நாய் விழுந்து ஒரு குழந்தை இறந்து போகுதுன்னு ஒருத்தர் சொல்லிகிட்டு இருக்கும்போது ஒருத்தங்க வந்து I sympathise for you, but எனக்கு வந்து பசங்க ரெண்டு பேர் முன்னாடி விழுந்து நான் விழுந்து என் உயிரே கையில் போயிருக்கு, இதை வேறு என்னால் அங்கே கம்ப்ளீட் பண்ண முடியல, இதை தான் நான் சொல்ல வந்தேன், தனியாலாம் ஒரு வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. எந்த லெவலுக்கு நம்ம நம்ம வந்து ஒரு காமன் சென்ஸ் வந்து நமக்கு ஒரு நேச்சுரலாக இருக்கிற ஒரு மாதிரியான விஷயம் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும். எப்படி அதெல்லாம் தாண்டி இவ்வளோ இரிட்டேட் பண்ணுற மாதிரியான ஒரு பாயிண்டர்ஸ் வைக்க முடியும்? நீயா நானால வந்து எப்போதுமே என்னை பொறுத்த வரைக்கும் கோபிநாத் வந்து எவ்வளோ ஒன் சைடடாக இருக்கிற மாதிரியே தெரிஞ்சால் கூட எப்போது ஒருத்தங்க ஒரு கரெக்டான பாயிண்ட்டை ப்ளேஸ் பண்ணும்போது I always find it very effective that he gives the validation for such pointers. அந்த மாதிரி இங்கே எதுவுமே இல்லை. எனக்கு நாய் பிடிக்கும், எனக்கு நாய் பிடிக்கும், எனக்கு நாய் பிடிக்கும், இது இதை மட்டும் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம ஊர் கல்ச்சர் இப்போ தான் ரெண்டு மணிக்கு மேலே தான் பிரியாணியே போட ஆரம்பிக்கிறீங்க, ஆட ஆரம்பிக்கிறாங்க. நைட்டு தெருவில் படுத்து தூங்குறவங்களாம் இப்போது எப்படி தூங்குறாங்கன்னு கூட எனக்கு என்னோடய ஹார்ட்லாம் வந்து அவங்கள தான் யோசி, அவ்வளோ பிஸி ஆகிடுச்சு நம்ம ஊர். இப்போ போய் நாய் வந்து நம்மளை ஒன்றும் துரத்த தேவையில்ல, நம்மளை அப்படியே கடித்து கொதற தேவையில்ல. நாம் அதை வாக் பண்ணி பக்கத்தில் போகும்போது அது ஜஸ்ட்டு ஒரு கிரில் சவுண்டு விட்டாலே போதும். அது ஏன் விடுதுன்னு ரிசர்ச் பண்ணுறதுக்கான பொறுப்பு என்னோடது கிடையாது. நாய்க்கு நம்மளை பார்த்து பயமாக கூட இருக்கலாம், அது பயத்தில் கூட அந்த மாதிரி சவுண்டு விடலாம், அது வந்து ஸ்ட்ரீட்டை ப்ரொடெக்ட் பண்ணுது. எந்த காலத்தில் இருக்கீங்க? நம்ம நைன்டிஸில் இருக்கும். அப்படி உங்களுக்கு ப்ரொடெக்ஷன் வேணும் அப்படின்னா ஒரு செக்யூரிட்டி கேமரா வைங்க. எதுக்கு நாய் இருக்கணும் உங்கள் தெருவில்? உங்கள் வீடை திருடணும்னு நினைக்கிறவன் வந்து திருடிடுவான். இந்த ஸ்ட்ரீட் டாக்ஸ் எல்லாம் வந்து உங்களை ப்ரொடெக்ட் பண்ண போகிறது கிடையாது. அது அதுக்கெல்லாம் நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது. இந்த ஸ்ட்ரீட் டாக்ஸ் வேணான்னு சொல்கிறவங்க நிறைய பேருக்கு நாய் பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, முன்னாடியெல்லாம் பஞ்சாயத்து போர்ட்லேருந்து வந்து நாயை நாயை அப்படியே கண்ணு முன்னாடியே, இப்போல்லாம் ரொம்ப பெயின்லெஸ் டெத்தெல்லாம் இருக்க வாய்ப்பு இருக்குது. முன்னாடியெல்லாம் வந்து லிட்ரலாக எங்கள் கண்ணு முன்னாடி ஒரு குச்சி ஒரு கம்பி இருக்கும், அப்படியே கழுத்தில் மாட்டி தலையிலேயே அடிச்சே தான் கொல்லுவானுங்க. இப்படி தான் ப இப்படி தான் கொண்டிருக்காங்க முன்னாடி. அப்போ எங்களோட ஃபேவரட் ஸ்ட்ரீட் டாக் ஏதாவது இருந்ததுன்னா நாங்கள் வந்து we try to protect them. எங்களுக்கு பர்சனல் கனெக்ஷன் இருந்தது அந்த அப்போல்லாம். இப்போ உங்களுக்கெல்லாம் எத்தனை நாய் உங்கள் தெருவில் இருக்குன்னு உங்களுக்கே தெரியாது. சும்மா ஏதோ லெஃப்ட் ஓவர் ஃபுட்டு இருக்குது, நீங்கள் அதை டிஸ்போஸ் பண்ணணும், அதுக்காக அதுக்கு சாப்பாடு போடுறீங்க, அதுதான் உங்களோட ரிலேஷன்ஷிப்பு. அதை அதை தாண்டியெல்லாம் வந்து நீங்கள் எவ்வளோ கதை சொன்னாலும் வந்து We all know, நம்ம எல்லாரும் அங்கேருந்து தான் வந்திருக்கோம். டாகை வந்து அன்பாக பாருங்கள், டாகிட்ட போய் பெட் பண்ணுங்கள், டாகிட்ட அந்த கனெக்ஷனை பில்டு பண்ணுங்கள். எங்கே யா யாருக்கு அந்த டைம்லாம் இருக்குது? இல்லை அது அது எதுக்கான நெசசிட்டி? இப்போலாம் நான் பசங்களோட பேசுகிறதுக்கே யாருக்கும் டைம் இல்லை. எல்லோரும் in their own world, everybody is busy. ஏன் அப்படி ஒரு காமன் சென்ஸே இல்லாமல் பேசுகிறீங்க? படவா கோபி, அந்த டிவி ஆர்டிஸ்ட் அம்மு, எவ்வளோ ஒரு அன்பாப்புலர் ஒப்பீனியன், எவ்வளோ ஒரு காமன் சென்ஸே இல்லாத ஒப்பீனியன். ஆக்சுவலாக அதுக்கப்புறம் ஒரு ஃபாலோ அப் வீடியோவில் வந்து அந்த அம்முன்றவங்க வந்து சொன்னாங்க, இந்த நாய் வந்து கடிக்கும்போது எல்லோரும் எங்கே இருக்கீங்க, ஏன் வந்து உங்களால் காப்பாற்ற முடியல, ஏ அவ்வளோ சவுண்டு நடக்கும்போது வந்து பண்ண முடியாதா, அந்த கேள்வியை கேட்குறேன்னு வைக்கிறாங்க. நான் அந்த டிஸ்கிரிப்ஷனில் ஒரு ரெண்டு வீடியோ லிங்க் போடுறேன். நான் யூஎஸில் இருக்கேன். எனக்கு பர்சனலாக நான் அந்த கமாண்ட் கேனின்னு சொல்லிட்டு ஒரு நாயோட ட்ரெயின் பண்ணுற ஒரு எக்ஸ்க்ளூசிவ் கம்பெனி, பெட் ட்ரைனிங் கம்பெனியோடலாம் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். இங்கே வந்து டாக் ட்ரைனிங்கிறது வந்து it's a very big industry, multi million dollar, probably billion dollar industry, you never know, right? Dog food இது வந்து ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி. இங்கே இருக்கிற அந்த ட்ரெயின்டு டாக்ஸே அந்த அக்ரெசிவ் பிஹேவியர் வந்து யாராலையும் கண்ட்ரோலே பண்ண முடியாது. நான் போட்டிருக்கிற ஒரு டிஸ்கிரிப்ஷன் வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க, ஒரு சேரியட், ஒரு ஒரு குயின் சார்லட்டுன்ற ஒரு ஹார்ஸு இங்கே நான் நான் இருக்கிற ஸ்டேட்டில் சேரியட்டில் பார்க்கில் அம்மா குழந்தைய போயிட்டுருக்கு. ஒரு பிட்புல் வந்து அதை கடிக்குது. எல்லாரும் சுற்றி தான் இருக்காங்க. ஒருத்தன் ஸ்பேச்சுலா வச்சு அதை அட்டாக் பண்ண ட்ர ப்ரொடெக்ட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. ஹார்ஸ்டேருந்து வெளில வான்னு. There will be a point, horse வந்து லிட்ரலாக it find the right position to kick it right here and then the dog goes to sleep. அதெல்லாம் ஹேண்டில் பண்ண முடியாது. பட் எவ்வளோ ஒரு ட்ராமா டாக்னால் வருங்கிறது வந்து you cannot explain. அது அது அதை கோத்ரூ பண்ணவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ தயவு செஞ்சு அதை ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணாதீங்க. அது அதுதான் ரொம்ப இரிட்டேட் ஆகுது. இந்த விஷயத்தை சிம்பிளிஃபையே பண்ண முடியாது. இப்போ நான் போயிருக்கும்போது எங்கள் வீ நான் இவ்வளோ சொல்கிறேன், எங்கள் வீட்டில் என் அக்கா எப்போதுமே ஒரு குட்டி ஃப்ளஃபி நாய் வச்சுருப்பா. ஒரு தெருநாயை, ஒரு குட்டி நாயை வீட்டில் வந்து வளர்க்க ஆரம்பித்தாங்க அப்பா அம்மா. அது வெளில ஒரு அம்மா ஒரு குழந்தைய வச்சுட்டு ஸ்கூட்டியில் போகும்போது அது துரத்துது. அவங்க சொல்கிறாங்க அதை கண்ட்ரோல் பண்ணுங்கன்னு. அது நல்ல நாய் தான், அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது அப்படின்னு நான் என் அக்கா சொல்லும்போதே எனக்கு அவ்வளோ இரிட்டேட் ஆகும். அது அந்த அம்மாவுக்கு தான் தெரியும் அந்த ட்ராமா, அது அது எவ்வளோ ஸ்கேரியாக இருக்குங்கிறது வந்து அது அவங்களால மட்டும்தான் ஃபீல் பண்ண முடியும். நீங்கள் ரொம்ப சிம்பிளிஃபை, தயவு செஞ்சு சிம்பிளிஃபை பண்ணாதீங்க. இது ஒரு பெரிய விஷயம். நீங்கள் டெய்லி ஒரு பத்து நாள் ஏதாவது செகண்ட் ஷோ மூவிக்கு காசு தியேட்டருக்கோ இல்லை எங்கேயோ காவேரி தியேட்டருக்கோ நடந்து போயிட்டு வாங்க. ஒரு ஒரு நாய் குரூப்பாக இருக்கிற இடத்துல நடந்து போயிட்டு வாங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த பெயின் தெரியும். அது அந்த ட்ராமாவை வந்து தயவு செஞ்சு அண்டர் எஸ்டிமேட் பண்ணாதீங்க. அப்புறம் எட்டு மணி நேரம் பேசணும், ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸுக்கு கண்டென்ஸ்டு வெர்ஷன் போட்டிருக்காங்க அப்படின்னா.
எடிட் பண்ணதுனால தான் இந்த மாதிரி வீடியோஸு, இந்த மாதிரி ஷோலாம் வந்து சர்வைவே ஆகுது. இது வந்து உங்களுக்கு தான் இன்னும் நல்லா தெரிஞ்சிருக்கணும். You are in the film making industry, T V industry. இதை லைவாலாம் போட முடிகிற ஷோ கிடையாது. எட்டு மணி நேரம் போட்டே வந்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸுக்கான கண்டென்ட்டு தான் அவங்களால டெலிவர் பண்ண முடியும். அதுலேயுமே வந்து எனக்கு தெரிஞ்சு முன்னெல்லாம் இது டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தான் ஷோ இருந்ததுன்னு நினைக்கிறேன். இப்போ சடனாக ஃபியூ வீக்ஸாக நான் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் பார்க்குறேன். அந்த கண்டென்ட் அவங்க எட்டு மணி நேரம் பார்த்து இவ்வளோ ஒரு வேல்யூபிளான கண்டென்ட்டை எடுத்து ஒரு ஜஸ்டிஃபையபிளாக ஒரு எங்கேஜிங்காக போடுறது வந்து it's a humongous task. அந்த சைடு எல்லோரும் பாதிக்கப்பட்டவங்களாம் பட்டவங்களாக கூப்பிட்டு வந்தீங்க. இந்த சைடு வந்து யாருக்கும் நிறைய பாயிண்ட்டோ இதுவோ தெரியலன்றீங்க. நோ, நீங்கள் அம்மு உங்களுக்கு நிறையா நாய் பிடிக்குது, படவா கோபிக்கு நாய் பிடிக்குது, நீங்களாம் தான் அந்த பாயிண்டர்ஸ் வச்சிங்க. உங்களோட பாயிண்டர்ஸ் தான் it just made no sense. அவங்க கட் பண்ணிட்டாங்கன்னா அவங்க கட்லாம் பண்ணல, அவங்க கேட்ட கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்கிற அந்த ஃபுல் கண்டென்ட்டை தான் அவங்க போட்டிருந்தாங்க. அந்த ஆன்சரே தான் அந்த அந்த ஸ்டூபிடிட்டியோட எக்ஸ்ட்ரீமில் இருந்தது. அதை அதை டெஸ்கிரைப் பண்ணுறதுக்கு என்னால் முடியல. I don't want to offend anybody. இங்கே டாக் சிட்டர்ஸ் வந்து இங்கே நிறைய பேர் இருக்காங்க. They all are extreme dog lovers. நீங்கள் வந்து சிம்பிளாக சொல்லிட்டு போயிடலாம், இங்கே எக்ஸ்ட்ரீம் டாக் லவர்ஸ். இந்த லாஸ்ட்டு ஒரு எக்ஸாம்பிளோட முடிச்சிடறோம் இந்த வீடியோவை. என்ன நடந்ததுன்னா, ஒரு டாக் சிட்டரை வந்து வீட்டுக்கு டாக் சிட் பண்ண போகிறாங்க. அந்த பொண்ணு கதவை திறந்து ஒரு ரெண்டு டாகு அந்த பொண்ணை I think over six hundred டைம்ஸோ என்னமோ கடிச்சு அந்த பொண்ணோட ஃபேஸே டிஸ்ஃபிகர் பண்ணிட்டாங்க. It took almost two three hours alarm went off ஆகி காப்ஸ் கன்னோடு உள்ளே போய் அதை அந்த பொண்ணை சேவ் பண்ணி, it's she is a twenty three year old women. இது வந்து இங்கே ரியலாக நடந்த விஷயம். கண்ணு முன்னாடி அவ்வளோ இன்சிடென்ட்ஸ் இங்கே நான் பார்த்துருக்கேன். அதாவது ட்ரெயின்டு டாகு ஒரு லீஷில் இருக்கும்போதே வந்து ரொம்ப மஸ்குலர் மேனால் கூட வந்து அதை ஹேண்டில் பண்ண முடியாது. When it becomes aggressive it becomes aggressive. நீங்கள் சும்மா சிம்பிளாக நீங்கள் போய் காப்பாற்ற வேண்டியதுதானே, அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியும், போய் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க, அதை பெட் பண்ணுங்கள், அந்த மாதிரி தயவு செஞ்சு ஸ்டூப்பிடாக ஆர்கியூமெண்ட் வைக்காதீங்க. அந்த மாதிரி ஆர்கியூமெண்ட் வைக்கிறதுனால தான் வந்து இவங்களோட பாயிண்டர்ஸ் வந்து ரொம்ப ஏதோ பயாஸ்டாக தெரிகிற மாதிரி உங்களுக்கு தெரியுது. இங்கே இருந்தவங்க எல்லோரும் ரொம்ப பாதிக்கப்பட்டவங்க. அந்த பெயினெல்லாம் வந்து லைஃப் லாங் பெயின். அதை தயவு செஞ்சு சிம்பிளாக அண்டர் எஸ்டிமேட் பண்ணாதீங்க. உங்களுக்கு ஸ்ட்ரீட் டாக்ஸ் பிடிக்கும்னா தயவு செஞ்சு நீங்கள் போய் ஒரு டாக் அடாப்ட் பண்ணுங்கள், அதுக்கு வேக்சினேஷன் போடுங்க, உங்கள் வீட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க, இல்லை கட்டி போட்டு வச்சுக்கோங்க. உங்கள் வீடை தானே நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணணும்னு பார்க்குறீங்க, இல்லை உங்கள் தெருவே நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணணும்னு பார்க்குறீங்க. உங்கள் தெருவே ப்ரொடெக்ட் பண்ணணும்னா அப்போ தெருவில் இருக்கிறவங்க எல்லோரும் சேர்ந்து அந்த ஒரு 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 ஷெல்டர் மாதிரி க்ரியேட் பண்ணி ஒரு டாக்ஸை உள்ளே வச்சு உங்களோட சொந்த செலவில் வேக்சினேஷன் போட்டு ஐடென்டிஃபை பண்ணுங்கள், எதெல்லாம் நல்ல டாகு, எதெல்லாம் let go பண்ணணும்னு பாருங்கள். அதுக்கப்புறம் அந்த let go பண்ணுற டாக்லாம் கவர்மெண்ட்டிட்ட கொடுங்க, அவங்க என்ன பண்ணணுமோ பார்த்துப்பாங்க.
அதை விட்டுட்டு சும்மா இந்த ஷோ தப்பு, அவங்க பயாஸ்டாக இருந்தாங்க, நான் சொன்னதெல்லாம் க கம்ப்ளீட்டாக காமிக்கலை, இந்த மாதிரி ஒரு சப்பக்கட்டு கட்டாதீங்க. Anyway, I was super happy எப்போது கோபி வந்து I have never seen him talk like that. அந்த ஒரு அம்மா ரெண்டு பசங்க குறுக்க வந்து விழுந்து எனக்கும் அடிபட்டிருக்கு. நம்ம ஊரில் தெருக்கு தெரு கா டூ வீலரு சைக்கிள் இருந்த காலத்தில் ரொம்ப கம்மியான கார்ஸ் இதெல்லாம் போகும்போதே அந்த மாதிரி ஆக்சிடென்ட் தெருவுக்கு பத்து நடக்கும். அந்த விஷயத்தை போய் ஒருத்தர் ஒரு குழந்தைய இழந்த ஒருத்தரோட கம்பேர் பண்ணாதீங்க. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஒரு நார்மல் பர்சனுக்கு வந்து நூறு டைம் நடக்கும் in their life time in in India. அது அது ஒரு நம்மளோட லைஃப் ஸ்டைலு. அதனால தான் நம்மளோட ஸ்பீடு எல்லாமே லோ, ரோடெல்லாம் சின்னது, இதெல்லாம் வந்து டே டு டே நடக்கிற விஷயம். Anyway, I I don't want to deviate the topic. த தயவு செஞ்சு சென்சிபிளாக சப்போர்ட் பண்ணுங்கள். இங்கே யாரும் இருக்கவே கூடாதுன்னு சொல்லலை. அதனால் இருக்கிற நெகட்டிவிட்டியை நிறைய சொல்கிறாங்க, அதனால் இம்பேக்ட் ஆனவங்க சொல்கிறாங்க. அதை உங்களால் என்ன சொல்யூஷன் ப்ரப்போஸ் பண்ண முடியுமோ அதை பண்ணுங்கள். அதை விட்டுட்டு எனக்கு பிடிக்கும் எனக்கு பிடிக்கும் எனக்கு பிடிக்கும்னு அந்த மாதிரி தயவு செஞ்சு பேசாதீங்க. It's very irritating. ஓகேவா? Thank you so much for வாட்சிங் this video.